சற்று முன் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக வந்து திமுகவில் இணைந்த kaliyammal, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் seeman. அதாவது நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman அவர்களுக்கும் காளியம்மாளுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியிலிருந்து விலகுவதாக kaliyammal அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததால் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் kaliyammal எந்த கட்சியில் இணையப் போகிறார் என்பது குறித்து அதிக பேச்சுக்களும் எழுந்து வந்தது. அதேபோல் இது குறித்து ஏற்கனவே கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷிடம் ரகசிய பேச்சுவார்த்தை kaliyammal நடத்திவிட்டதாகவும் அவர் விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் கடந்த இரண்டு நாட்களாகவே பரவி வந்தது. நாம் தமிழர் கட்சியில் அறியப்பட்ட பெண் தலைவர்களில் ஒருவராக இருந்தவர்தான் kaliyammal. மீனவரான kaliyammal அந்த மக்களிடையே தமக்கான தனித்த செல்வாக்கை அவ்வப்போது உருவாக்கி வைப்பதில் தீவிரமாக ஈடுபட்டார். அந்த வகையில் ஒரு கட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியை கேட்டு சீமானிடம் kaliyammal மல்லுக்கட்ட அங்கேதான் பிரச்சனையே வெடிக்கத் தொடங்கியது. சீமானை பொறுத்தவரை மனைவி கயல்விழியை நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளராக்க விரும்பியிருந்தார். அதனால்தான் பொதுச் செயலாளராக இருந்த தடா சந்திரசேகர் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கயல்விழியை மேடையேற்றி அரசியல் பேசவும் வைத்தார் seeman. ஆனால் தமது விருப்பத்துக்கே kaliyammal உழை வைக்கிறார் என்பதால் தான் ஒரு கட்டத்தில் அவரை தட்டிவிட வேண்டிய பிசிறு என பகிரங்கமாக seeman பேசியிருந்தார். இந்த ஆடியோ முதலில் வெளியானது. காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் இடையான மோதல் பகிரங்கமானது. மேலும் seeman பேட்டி ஒன்றில் நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்காகவே இப்படி மல்லு கட்டுகிறார் kaliyammal, நாளை கட்சி பதவியை வாங்கி கொண்டு நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் kaliyammal வெளியேறினார் என செய்தி வருவதற்காகத்தான் நான் பதவி தேர வேண்டும் என்றெல்லாம் கொந்தளித்திருந்தார் seeman. இந்த நிலையில்தான் kaliyammal நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிற முடிவையும் எடுத்துவிட்டார். சீமானும் kaliyammal தாராளமாக வெளியேறி விடலாம் என பகிரங்கமாகவும் அறிவித்து விட்டார். அதேபோல் தற்போதைய நிலையில் kaliyammal தரப்பானது திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய மூன்று கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இதில் திமுகவுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் kaliyammal தரப்பு இரண்டு பேரங்களை முன்வைத்ததாம். அதில் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் போட்டியிட சீட் தர வேண்டும், அது முடியாது என்பதால் தற்போது நடைபெறவுள்ள ராஜ்யசபா தேர்தலில் எம்பியாக்க வேண்டும் என்பதுதானாம். மேலும் kaliyammal இந்த அதீத டிமாண்ட் திமுக தலைமையை ரொம்ப அதிர வைத்து விட்டதாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி வந்து திமுகவில் மாணவரணி தலைவராக இருக்கும் ராஜீவ்காந்தி போன்றவர்கள் ஒரு பக்கம் ராஜ்யசபா சீட் கிடைக்குமா என்ற எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவிடம் ராஜ்யசபா எம்பி பதவியை kaliyammal கேட்பதாக கூறப்படுகிறது. மேலும் kaliyammal வைக்கும் டிமாண்ட் மிகப்பெரியதாக இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அடுத்த மாதம் தூத்துக்குடியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுடன் kaliyammal கலந்து கொள்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் திமுகவில் kaliyammal இணையவே அதிக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில்தான் தற்போது kaliyammal திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ரகசிய பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து விட்டதாகவும் அநேகமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நேரில் சந்தித்து திமுகவில் அதிகாரப்பூர்வமாக kaliyammal இணைய உள்ளதாகவும் இதற்காக முக்கிய பதவி ஸ்டாலின் கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.